உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆன்லைன் மூலமாய் இந்த ஆராதனையில் இணைந்திருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அவர் நல்லவர், அவருடைய கரம் இருக்க நமக்கு பயம் இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் கடந்த மூன்று மாதங்கள் இந்த ஆண்டிலே அதிசயமாய் நடத்தினார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் கொஞ்சம் டிலே கம்மி பண்ணி ஒவ்வொரு மாதமும் கர்த்தர் நடத்தி வருகிற அவருடைய கிருபைகள், அவருடைய பாதைகள் எல்லாவற்றுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதம், இந்த மாதத்தின் முப்பது நாட்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் நன்மையாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ஹல்லேலூயா. இந்த மாதம் நமக்கு முன்பாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கும் என்று அந்தந்த நாளை காணும் போதும் கடக்கும் போதும் தான் நமக்கு தெரியும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லியிருக்கிறார், நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள். ஆமே, நம்முடைய நாளையை கர்த்தர் முன்னமே பார்த்திருக்கிறார். எனவே எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. இதுவரை நடத்தின எபினேசர் இனியும் நடத்த போதுமானவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எல்லா குடும்பங்களின் தேவைகளை கர்த்தர் சந்திப்பாராக, குறைகளை நிறைவாக்குவாராக, புதிய வாசல்களை கர்த்தர் திறந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக என்று மனதார வாழ்த்துகிறேன். எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைங்க உண்டு. கர்த்தர் வேண்டிய கிருபை ஞானத்தையும் கர்த்தர் கொடுத்து கர்த்தர் கிருபையாய் நடத்துவாராக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் வாக்குத்தத்த வார்த்தையாய் கர்த்தர் தந்த ஒரு வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினொன்றாவது அதிகாரம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினொன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் அவர்களுக்கு இருந்தது போல அசீரியாவிலே அவருடைய ஜனத்தில் மீதியானவர்களுக்கு ஒரு பெரும் பாதை இருக்கும். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதம் தந்த வார்த்தை இதுதான். அவர்களுக்கு இருந்தது போல. யாருக்கு? இஸ்ரவேலருக்கு.
அவர்களுக்கு இருந்தது போல அசீரியாவிலே அவருடைய ஜனத்தில் மீதியானவர்களுக்கு ஒரு பெரும் பாதை இருக்கும். அப்படி என்றால் இந்த காலை வேளையில எத்தனை பேர் நம்பி சொல்ல முடியும், அன்று இஸ்ரவேலருக்கு இருந்தது போல எனக்கும் ஒரு பெரும் பாதை இருக்கும்? கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு சத்தமாய் அறிக்கை செய்வோமா? அவர்களுக்கு இருந்தது போல நமக்கும் இருக்கும். அவர்களுக்கு இருந்தது போல நமக்கும் இருக்கும். ஆமென். அவர்கள் இன்று இல்லை, ஆனால் அவர்களுக்கு இந்த பாதையை உண்டு பண்ணினவர் அவரேதான். இன்று கொஞ்சம் கூட அவருடைய வல்லமை குறையாமல் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர்களை வழி நடத்தினவர். கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்பதாகவே பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையை காண்பித்து பேச ஆரம்பித்தார். அப்பொழுது நான் நினைத்தேன், இது ஒரு வெள்ளிக்கிழமை ஆண்டவர் பேசுறதுக்காக, அந்த வெள்ளிக்கிழமை பேசுவதற்காக தருகிறார் என்று. ஆனால் இதை தியானிக்க தியானிக்க புரிந்து கொண்டேன், கர்த்தர் வருகிற மாதத்துக்காக இந்த வார்த்தையை தர விரும்புகிறார் என்று. அவர்களுக்கு இருந்தது போல வேதத்தில் ஒவ்வொரு காரியத்தை, அதாவது நடந்த காரியங்கள், ஆபிரகாமுக்கு நடந்தது, ஈசாக்குக்கு நடந்தது, யாக்கோபுக்கு நடந்தது, தாவீதுக்கு நடந்தது. நாம் தளரும் சூழ்நிலையில் அதற்கு சமயத்துக்கேற்ற வார்த்தையை கர்த்தர் தந்து பரிசுத்தவான்கள் நடந்த பாதையை நமக்கு காண்பித்து தந்து தேவன் தேற்றுவது வெறுமனே தேற்றிவிட்டு ஆறு ஆறுதல் அடைய பண்ணி விட்டு விடுவதற்கு அல்ல, அவர்களுக்கு இருந்தது போல. ஹல்லேலூயா. அவர்களுக்கு இருந்தது போல. எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? ஒரு விசை கூட வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, அவர்களுக்கு இருந்தது போல நமக்கும் இருக்கும். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அவரை சோதிக்கும்படிக்கு சதுசேயர் வருவாங்க, பரிசேயரும் வருவாங்க. பல விதங்களிலே அவரை ஏதாவது விதத்தில் அகப்படுத்தும்படிக்கு வந்து கேட்ட கேள்விகள் உண்டு, சந்தேகத்தில் கேட்ட கேள்விகள் உண்டு. அப்பொழுது இயேசு ஒரு வார்த்தையை சொல்லுவார், நீங்கள் தேவனுடைய வார்த்தையையும் அதன் வல்லமையையும் அறியாததினாலே தப்பான எண்ணம் கொள்ளுகிறீர்கள் என்று மத்தேயு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதிலே சொல்லுவார். தேவனுடைய வார்த்தையையும் தேவனுடைய வல்லமையும்.
வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையும். ஏன் இந்த வார்த்தையை இப்பொழுது சொல்லுகிறேன் என்றால், இந்த ஒவ்வொரு வார்த்தையில என்ன இருக்கு அப்படின்னா தேவனுடைய வல்லமை இருக்கு. ஆமேன்னு சொல்லுங்க. இந்த வேத வாக்கியங்களுக்குள்ள என்ன இருக்கிறது என்றால் தேவனுடைய வல்லமை இருக்கிறது. அப்படி என்றால் நமக்கு ஒரு பெரும் பாதை இருக்கும் என்று கர்த்தர் ஒரு வார்த்தை அனுப்புகிறார் என்றால் அந்த வார்த்தைக்குள் இருக்கிற தேவனுடைய வல்லமை அது நமக்காக செய்து தரும். நம்புறவங்க மட்டும் கரங்களை தட்டி ஹல்லேலூயா. வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையும், நம்மோடு பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்குள்ள தேவனுடைய வல்லமை இருக்கிறது. இது அறியாதவர்கள் தப்பான எண்ணம் கொள்வார்களாம். இதெல்லாம் நடக்கவா போகுது, இது எப்படி சாத்தியமாகும்? இப்படிப்பட்ட தப்பான எண்ணங்கள்லாம் நமக்கு வர காரி காரணம் என்னவென்றால் வாக்கியங்களை அறிகிறோம். வசனத்தை நமக்கெல்லாம் பைபிள் ரொம்ப படித்தவங்களுக்கெல்லாம் எந்த வசனம் எங்கே இருக்குன்னு கிளியராக தெரியும். சிலர் சொல்லுவாங்க, நான் ஆமாம் கொஞ்சம் டிலே கம்மி பண்ணி. சிலர் சொல்லுவாங்க, நீங்கள் இந்த வசனம் எடுக்கும்போது அடுத்து இந்த வசனம் தான் சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அவ்வளவு ஞானிகள்லாம் உண்டு. ஆனால் என்ன பிரச்சனைனா எல்லாருக்கும் வாக்கியங்கள் தெரியுது, ஆனால் என்ன தெரியலை அப்படின்னா அதற்குள்ளே இருக்கும் வல்லமை தெரியலை. என்னோடு கர்த்தர் ஒரு வார்த்தையை பேசுகிறார் என்றால் அதற்குள்ளே அதை நிறைவேற்றுவதற்கு வேண்டிய தேவ வல்லமையும் இருக்கிறது. எனவேதான் எசேக்கியேலை கொண்டு கர்த்தர் உலர்ந்த எலும்புகளை பார்த்து பேசுகிறார். பேசி முடித்ததும் அவருடைய ஆவி வந்து என்ன செய்கிறது என்றால் அவைகளை உயிர் பெற செய்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நிறுத்துகிறது. கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு இருந்தது போல நமக்கும் இருக்கும் என்று கர்த்தர் ஒரு வார்த்தை தந்தார் என்றால் அன்று எந்த வல்லமை கிரியை செய்ததோ அதே வல்லமை இன்றும் கிரியை செய்யும். நம்புறவங்க கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினாறு முதல் பத்தொன்பது வரை உள்ள வசனங்களிலே நீங்க கவனிச்சீங்கன்னா, சமுத்திரத்திலே வழியையும் வலிய தண்ணீர்களிலே பாதையையும் உண்டாக்கி ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி அவைகள் எழுந்திராபடிக்கு ஒருமித்து விழுந்து கிடக்கவும் ஒரு திரி அணைகிறது போல அவைகள் அணைந்து போகவும் பண்ணுகிற, பண்ணின கர்த்தர் என்று சொல்லவில்லை, பண்ணுகிற. இப்போ இதுல சொல்லப்பட்டதெல்லாம் பாஸ்ட்.
நமக்கு தெரியும் இஸ்ரவேலருக்கு என்ன சம்பவம் நடந்ததோ அதுதான். என்ன நடந்துச்சு? சமுத்திரத்திலே வழியை உண்டாக்கினார், வலிய தண்ணீர்களிலே பாதையையும் உண்டாக்கினார். அதே பாதையில இஸ்ரவேலரை நடத்துகிறார். அதே பாதையில விரோதமாய் வந்த பார்வோனையும் அவன் சேனையும் ஒரு திரி அணைகிறது போல அணைந்து போக பண்ணினார். ஆனால் அணைந்து போக பண்ணின கர்த்தர் என்று சொல்லாமல் பண்ணுகிற கர்த்தர் என்றால் அதன் அர்த்தம் என்ன? அன்னைக்கு என்ன செய்தாரோ அதை அவர் இன்னைக்கும் செய்ய வல்லவராயிருக்கிறார். இதுதான் தேவனுடைய வல்லமை. நம்ம பாடுவோமே, உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. ஹல்லேலூயா. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடா, ஆமென், உம்மால் கூடாது. அன்னைக்கு அன்று நடந்த இஸ்ரவேலர் வந்து இன்னைக்கு இல்லை. அன்று நடந்த இஸ்ரவேலர் இன்னைக்கு இல்லை. அன்று நடத்தின கர்த்தர் இன்னைக்கும் இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், அன்னைக்கு என்னால என்ன செய்ய முடிஞ்சதோ அதுல கொஞ்சம் கூட குறையாம இன்னைக்கும் செய்ய முடியும். இஸ்ரவேலருக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. அவர்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டு வந்தார்கள். நாம் பாவ அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டு வந்தோம். அவர்கள் மீட்கும்படியாய் ஒரு வயதான ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது. நாம் மீட்கப்படும்படியாய் மாசற்ற ஆட்டுக்குட்டியானவராம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார். அப்படி என்றால் நிழலாய் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்களுக்கு ஒரு பெரும் பாதை இருக்குமானால், நமக்காய் இறங்கி வந்து அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்களுக்கு ஒரு பெரும் பாதை இருக்கும். இந்த மாதம் காலையிலே இந்த வார்த்தையை சமீபத்திலும் தூரத்திலிருந்து கேட்கிறவர்களுக்கு நீங்க நீங்க இதை அறிக்கை பண்ணுங்க, எனக்கு ஒரு பாதை இருக்கும் அவர்களுக்கு இருந்தது போல. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறதாவது பதினெட்டு, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். அடுத்த வார்த்தை, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். அடுத்த ஒரு வார்த்தையை கேட்கிறார் ஆண்டவர், நீங்கள் அதை அறியீர்களா? உங்களுக்கு அது தெரியாதா? உங்களுக்கு அது தெரியாதா? தெரியும் ஆண்டவரே, அன்னைக்கு நீங்க இப்படியெல்லாம் செஞ்சீங்க, நான் இன்னைக்கும் செய்வேன்.
ஹல்லேலூயா. நல்ல கவனமா கேளுங்க. அன்று இஸ்ரவேலருக்கு செய்தது புதிய காரியம். அது நாம் இப்போ படிக்கும்போது அது பழைய காரியம். ஆமே, இஸ்ரவேலருக்கு செய்தது புதிய காரியம். இப்போ நாம் அதை படிக்கும்போது அது என்ன காரியம்? பழைய காரியம். ஆனால் நமக்கு கர்த்தர் செய்ய போகிறது அடுத்து வர தலைமுறைக்கு அது பழைய காரியமா இருக்கலாம், நமக்கு அது புதிய காரியம். அதனால கர்த்தர் சொல்லுகிறார், இஸ்ரவேலருக்கு செய்த சம்பவத்தை சொல்லிவிட்டு சொல்லுகிறார், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? அடுத்த வார்த்தை, நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். அன்று இஸ்ரவேலருக்கு தண்ணீரிலே பெரும் பாதையை ஏற்படுத்தினவர் இன்று நாம் நடக்கிற வனாந்திரத்திலும் வழியை உண்டு பண்ண வல்லவராயிருக்கிறார். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவனுக்கு தேவனுக்கு தேவ பிள்ளைகளுக்கு என்று ஒரு பாதையை உண்டு பண்ண சமுத்திரமும் தடை கிடையாது, வனாந்திரமும் தடை கிடையாது. அவர் செய்வதை தடுப்பவன் யார்? அப்படிதான் இதே நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாள் உண்டாகாததற்கு முன்னும் நானே இருக்கிறேன், என் கைக்கு தப்புவிக்கத்தக்கவன் இல்லை. அடுத்த வார்த்தை, நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? ஹல்லேலூயா. நீர் செய்வதை யாரால் தடுத்திடக்கூடும்? நீர் சொன்னதை யாரால் எதிர்த்திடக்கூடும்? நீர் செய்ததை யாரால் தடுத்திடக்கூடும்? நீர் சொன்னதை யாரால் எதிர்த்திடக்கூடும்? நீர் செய்வதை தடுப்பவன் இல்லை. பாடுங்க. செய்வதை தடுப்பவன் இல்லை. கைகளை உயர்த்தி வல்லமை நிறைந்த இயேசுவே, இயேசுவே, வார்த்தையானவரே, எனக்கா ஆமென். வார்த்தையானவரே, ஆதியில் இருந்தவரே, எனக்காய் வந்தவரே, எல்லாம் தருபவரே, வார்த்தையானவரே. ஆமென். யாருக்கு இதை செய்கிறாரா? இருபதாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் தெரிந்து கொண்ட என் ஜனம்.
அங்க கவனிச்சிங்களா? நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்திரத்திலே தண்ணீரை உண்டாக்குவேன் என்றல்ல, தண்ணீர்களை. அவாந்திர வெளியிலே ஆறை உண்டாக்குவேன் என்றல்ல, ஆறுகளை. ஆமென். கொஞ்சம் யோசித்து பாருங்க. தாகமா இருக்குன்னு சொன்னா நம்ம பிள்ளை பிள்ளைங்க சொல்றாங்க தாகமா இருக்குன்னு, நம்ம என்ன கொடுப்போம்? தண்ணி கொடுப்போம். எதுல கொடுப்போம்? பெரிய அண்டாலையா? நம்ம எதுல கொடுப்போம்? ஆ, நமக்கு தெரியும் இவ்வளோ கொடுத்தா போதும். ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்திரத்தில் தண்ணீர்களை. அதன் அர்த்தம் என்ன? ஒரு விசை தாகம் வந்தது, இனி மறுபடியும் இந்த தாகம் வராதிருக்க என்ன செய்யணுமோ அதை கர்த்தர் செய்கிறார். சில பாதையில தேவன் நடத்தும் போது இதே போல தாகம் வந்தது, பசி வந்தது, நெருக்கம் வந்தது, வேதனை வந்தது, ஒடுக்கப்படுகிற நிலைமை வந்தது. அடுத்து இந்த இடுக்கம் மறுபடியும் வராதிருக்க என்ன செய்யணுமோ அதை செய்வதற்கு என் தேவன் வல்லவரா இருக்கிறார். ஆமென். அவர்களுக்கு இருந்தது போல நீங்க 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 இந்த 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 காலை முதல் நீங்க சும்மா இருக்கிற நேரத்தில் தேவையில்லாம அதையும் இதையும் யோசிக்காம இதை மெடிடேட் பண்ணுங்க. நீங்க நம்ம சிந்தையில் ஒரு பெரிய பாதை உண்டாகட்டும். ஹல்லேலூயா. இருதயம் வந்து விசாலமாகட்டும். அவர்களுக்கு இருந்தது நம்புறீங்களா? நான் அவரால் தெரிந்தெடுக்கப்பட்டவன். நம்புறவங்க சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன். தாகம் வந்துச்சு. தெரிந்தெடுக்கப்பட்டவனுக்கு ஏன் தாகம் வரணும்? ஏன் இப்படி ஒரு சூழ்நிலை வரணும்னு நம்ம கேட்கலாம். ஆனா ஒரு விஷயம் வந்தது. ஆனா அப்படி ஒரு சூழ்நிலை வந்ததுனால அவருடைய பலத்த கிரியை வெளிப்பட்டது. பலத்த கிரியை வெளிப்பட்டதுனால இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். அப்ப இங்க ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, அவரால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனத்துக்கென்று அவர் செய்கிற ஒரு காரியம் இந்த பூமியில் நடமாடுகிற மற்றவைகளுக்கும் பிரயோஜனமாய் இருக்கும்படியாக தான் இருக்கும். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். வேதம் சொல்லுகிறது யோபு முப்பத்தி ஆறு இருபத்தி ரெண்டுல, தேவன் தம்முடைய வல்லமையில் உயர்ந்திருக்கிறார். வல்லமையில் உயர்ந்திருக்கிறார். அவருடைய செயல்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமானவைகள், அதிசயமானவைகள், நம்மளால கிரகிக்க கூட முடியாதவைகள். அவர்களுக்கு இருந்தது போல எனக்கு இருக்கும். ஆமென். அவர்களுக்கு இருந்தது போல எனக்கு இருக்கும். அந்த இஸ்ரவேலரை நீங்க பார்த்தீங்கன்னா, பலமுறை அந்த வசனம் நம்ம தியானித்திருந்தாலும், யாத்திராகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்படுவார்கள். அப்படி புறப்படும் போது எப்படி புறப்பட்டாங்க அப்படின்னா, எகிப்தியர் வந்து ஃபோர்ஸ் பண்றாங்க, இனி நீங்க இங்க இருந்தா எங்களுக்கு ஆபத்து, தயவு செய்து போயிருங்க அப்படி சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்றாங்க. யாத்திராகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் எகிப்தில் தரிக்க கூடாமல் துரத்தி விடப்பட்டதினால், துரத்தி விடப்பட்டதுன்னா ஃபோர்ஸ் பண்றாங்க, இனி எங்கே நிற்காதீங்க, தயவு செய்து சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்கன்னு ஃபோர்ஸ் பண்ணி அப்படி துரத்தி விடப்பட்டதுனால அது புளியாதிருந்தது. எது? அந்த பிசைந்த மாவு. அடுத்த வார்த்தை பாருங்க, அவர்கள் தங்களுக்கு வழிக்கென்று ஒன்றும் ஆயத்தம் பண்ணவில்லை. என்ன வார்த்தைங்க இது! ஆறு லட்சம் புருஷர்கள், பிள்ளைகள், அவர்களுடைய மனைவிகள், அது மாத்திரமல்ல அவர்களுடைய மிருக ஜீவன்கள், ஏறக்குறைய இருபதுலேருந்து முப்பது லட்சம் ஜனங்க புறப்பட்டிருக்கிறாங்க. அடுத்த வேலைக்கு என்னன்னு தெரியாம புறப்பட்டிருக்கிறாங்க. ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் மீட்கப்பட்டவங்க. அடுத்த வேலைக்கு சிம்பிளா சொல்லணும்னா கையில மேப்பே கிடையாது, மேப்பும் கிடையாது, குளிக்கிறதுக்கு சோப்பும் கிடையாது, குடிக்கிறதுக்கு சூப்பும் கிடையாது. இதுதான் இஸ்ரவேலருடைய பயணம். ஆமென். இதுதான் ஆண்டவர் சொல்றார், இந்த மூணு உனக்கு இல்லை இல்லை, ஆனா அவர்களுக்கு ஏதாவது குறைவு இருந்ததா? எந்த இடத்துல ஸ்ட்ரகிள் பண்றாங்களோ அங்க அனுப்ப வேண்டிய காற்றை அனுப்பினார் அல்லவா? ஆமென். எங்கேயுமே ஒன்றும் இல்லைன்னா உடன் பயணித்த கண்மலையிலிருந்து தண்ணீரை வரவழைத்து கொடுத்தார் அல்லவா? ஆமென். வனாந்திரத்துல சாப்பிடாம யாரும் சாகல, சாப்பிட்டு தான் செத்தான். ஆண்டவர் சொல்றார், அவர்களுக்கு இருந்தது போல, அவர்களுக்கு இருந்தது போல அசிரியாவில மீதியா இருக்கிற ஜனம். கர்த்தர் இன்னும் நம்மளை மீதியா வச்சிருக்கிறார், இன்னும் இருக்கிறோம். எகிப்தின் பிடி எப்படியோ அதே போலதான் அசிரியனுடைய பிடி, முகாந்திரம் இல்லாமல் பகைக்கிறவன். அதை நம்ம வருகிற நாட்கள்ல தியானிக்கலாம். அதிலிருந்து வெளியே வருகிற மீதியா இருக்கிற எல்லார் வாழ்க்கையும் எல்லா நாளும் நல்லா சந்தோஷமா இருக்குதான்னு கேட்டால் இல்லை. சில சிலருக்கு நேரிட்ட சோதனைகளை பார்க்கும்போது இனி ஒரு பொழுதை நான் காண்பேனா என்று தெரியாத நிலை இருக்கலாம். நம்ம காலையில் சுகத்தோடு எழும்புறோன்னா எப்படி சொல்லணும்னா, என்னை இன்னும் மீதியாக வச்சிருக்கிறீங்கப்பா. இந்த மீதி ஆண்டவர் சொல்றார், அவர்களுக்கு இருந்தது போல இவர்களுக்கும் ஒரு பெரும் பாதை உண்டா இருக்கும். ஒரு பெரும் பாதை. இந்த நாளில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, ஒன்றை மறந்து விடாதிருங்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட கிரயம் அது விலையேற பெற்றது. அடுத்த வேளைக்கு என்னவென்று தெரியவில்லை, கையில் ஒன்றும் இல்லை, பாதையும் எப்படியும் தெரியல. அவர் எப்படி நடத்துகிறாரோ அப்படி விட்டுருங்க. சில நேரத்தில் அவர் சுற்றி நடக்க பண்ணுகிறார். சிவந்த சமுத்திர வழியாய் சுற்றி நடக்க பண்ணுகிறார். சுத்த வைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனால் சமுத்திரம் விலகி பாதை தெரியும் போது இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? பாடி துதித்தார்கள். பாதை தெரிஞ்சதும் அதுவரை முறையிட்டாங்க. அதாவது சிவந்த சமுத்திரத்துக்கு முன்னாடி இருந்து முறையிட்டாங்க, கடந்த பிறகு துதிச்சாங்க. ஹல்லேலூயா. பாதை தெரியாததுனால முறையிடுறோம். ஆனா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அவர்களுக்கு எப்படி ஒரு பாதை இருந்ததோ அதே போல உங்களுக்கும் இருக்கும். கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுவோமா? அப்படியே கண்களை மூடி ஆண்டவர் சமூகத்துல நம்மை தாழ்த்தி, ஓ ஜீசஸ் பாதை காட்டுவார், பாதை He will make a way, He will make a way. பாதை காட்டுவார். வலது கரத்தை உயர்த்தி பாதை காட்டுவார். பாதை இல்லா இடங்களிலோ பார்த்ததில்லை பரமன் வழியை, பாதை காட்டுவார் அவர். மார்போடு அணைத்து கொண்டு என்னை நடத்தும் வழி காட்டி அன்பும் பலனும் தினம் நிறைக்க பாதை காட்டுவார், பாதை காட். அப்படி ரெண்டு கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே எனக்கென்று ஒரு பெரும் பாதையை வைத்திருக்கிறேன், எனக்கென்று அன்று அவர்களுக்கு இருந்தது போல. நன்றி ஆண்டவரே. உங்களுக்கு தெரியும்பா, எங்கள் முன்னிருக்கும் சவால்கள் உங்களுக்கு தெரியும், எங்கள் சூழ்நிலைகள் உங்களுக்கு தெரியும், எங்க நிலைமையெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
பகலிலே அன்று மேக ஸ்தம்பத்திலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்திலும் இருந்து கானானில் கால் வைக்கும் வரை அவர்களை பிரியாதிருந்து வழி நடத்தின பரலோக தகப்பனே, இன்னைக்கு நீங்க அதை செய்றீங்க, எங்களுக்கு அதை செய்து கொண்டிருக்கிறீங்க. எங்களை திக்கற்றவர்களாய் விடாத எங்கள் தகப்பனே, நீர் தந்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஒரு பெரும் பாதை இருக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, ஒரு பெரும் பாதை உண்டு, ஒரு பாதை உண்டு, ஒரு பெரும் பாதை. அந்த பெரும் பாதையில மோசே மட்டும் நடக்கல, மோசே நம்பி மோசே சார்ந்திருந்த அவ்வளவு ஜனங்கள் நடந்தாங்க. கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற சகோதரி, நோக்கி பார்க்கிற சகோதரா, உங்களுக்கு தேவன் செய்கிற காரியம், உங்களை சார்ந்திருக்கிற உங்க மொத்த குடும்பமும் இடராம தடையில்லாம நடக்கும்படிக்கு ஒரு பெரும் பாதை இருக்கும். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஒரு விசை கூட கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை. நன்றி ஆண்டவரே. பரிசுத்த பிதாவே, நல்ல தகப்பனே, நீர் தந்த இந்த புதிய மாதத்துக்காய் ஸ்தோத்திரம். கடந்த மூன்று மாதங்கள் எங்களை கண்மணி போல பாதுகாத்த கிருபைகளுக்காய் நன்றி. இந்த புதிய மாதத்தை உங்க சமூகத்திலிருந்து துவங்கவும், நீர் தந்த நல்ல வார்த்தையை பெற்று பலப்படவும் நீர் பாராட்டின கிருபைகளுக்காய் நன்றி. அன்று செய்தவர் இன்றும் செய்ய வல்லவர். அவர்களுக்கு இருந்தது போல எங்களுக்கும் இருக்கும்படி நீர் உம்முடைய வார்த்தையும் வல்லமையும் அனுப்புகிற அன்புக்காக ஸ்தோத்திரம். இந்த நம்பிக்கையில முன் செல்ல கிருபை செய்யும். இந்த மாதம் ஒவ்வொருவருக்கும் நன்மையாய் ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் அனுகிரகம் செய்யும். வேண்டிய சுகம், பலன், கிருபைகளை கொடுத்து காத்துக்கொள்ளும். தேவைகளை சந்தியும். திருப்தி அடைந்து மீதம் எடுக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதியும். போக்கில் வரத்தில் விசேஷமாய் காத்துக்கொள்ளுங்க. எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானம் கிருபைகளை கொடுங்க. பலவீனத்தோடு இருக்கிறவர்களுக்கு நல்ல சுகபலத்தை கொடுத்து காத்துக்கோங்க. ஒவ்வொரு குடும்பத்திலும் மகிழ்ச்சியின் சத்தம் கேட்கட்டும், ஆர்ப்பரிப்பின் சத்தம் கேட்கட்டும். தேவ ஆளுகைக்குட்படுத்தி ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்தும்படி செபிக்கிறோம். வெளியூர்களிலே வெளிநாடுகளில் இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் அவர்களை கிருபையாய் ஆசீர்வதியும். ஒரு பெரும் பாதை, அநேக சாட்சிகளை கர்த்தர் எழுப்பும். உம்முடைய நாமத்துக்கு மகிமை வர பண்ணும். இந்த மாதம் சபையில் நடக்கிற எல்லா ஊழியங்கள், வெளி ஊழியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் பொறுப்படுத்த ஆசீர்வதியும். விசேஷமா இந்த மாதம் ஆண்டவரே எலெக்ஷன் இருக்குப்பா, கர்த்தருடைய அதிசயம் விளங்க பண்ணி உம்முடைய நாமத்துக்கு மகிமை வர பண்ணும்படி ஜெபிக்கிறோம். நீ ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் என்பதை தேசம் அறியும்படி கிருபை செய்வீராக. வல்ல கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எல்லா மகிமை கனம் துதி ஸ்தோத்திரங்கள் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாவலும் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தருடைய வருகை மட்டும் தங்கியிருப்பதாக. ஆமென். ஹalleluya. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.